சிவபெருமானை முழு முதற் கடவுளாக போற்றும் வழிபாட்டு நெறி சைவமாகும். சைவ சமயத்தில் சிவபெருமானே முதல் யோகியாக, பரம யோகியாக கல்லாலின் புடை அமர்ந்து வல்லவர்கள் நால்வருக்கு சித்தாந்த உண்மையை சொல்லாமல் சொல்லி உணர வைத்த தெய்வம் சிவபெருமானாவார். மதிசூடி இருத்தலும் விடையேறுதலும் திருநீறு பூசுதலும் சிவபெருமானின் அடையாளங்களாக தன்னுடைய முதல் பாடலிலேயே திருஞான சம்பந்தர் பாடி அருளுகின்றார். கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவே என்று கல்லோடு கடலில் மிதந்து பக்தியின் ஆழத்தை காட்டுகிறார் அப்பர் சுவாமிகள். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா என்று சிவபெருமானே சொல்லெடுத்து தர பாடி அருளுகின்றார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, என் வேண்டல் முழுதும் தருவோய் நீ என்று பக்தி பெருக்கில் உருகுகின்றார் மணிவாசகர். அறம், பொருள், இன்பம், வீடு. இதில் அறம், பொருள், இன்பம் என்பது உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. வீடு என்பது அதற்கு அப்பாற்பட்டது. அப்பேற்பட்ட அந்த வீடு பேற்றை கூட சிவகதி என்றே சொல்லுகிறோம். சிலப்பதிகாரம் சிவன் கோவிலை பிறவாயாக்கை பெரியோன் கோயில் என்றும் நுதல்விழி நாட்டத்து இறையோன் கோயில் என்றும் கூறுகிறது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபெருமானை நினைத்திருப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.